103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுல்தான் அசார்டீன்,
மனோபிரியா வாமதேவன்.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. வடக்கில் மகாபலி அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது தொடர்பில் விரைவில் கலந்துரையாடப்படவுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனுக்கு எதிரான வெளிநாட்டு பயண தடை தளர்த்தப்பட்டுள்ளது. பாலியல் குற்றங்களை தடுக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட சில பகுதிகளில் இன்று பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான வன்ம கருத்து அமெரிக்க அரசியலில் விமர்சனங்கள் வெளியிடப்படுகின்றன.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. நாடாளுமன்ற ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் மூலம் 152 மேலதிக வாக்குகளால் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் மீதான இரண்டாவது மதிப்பீடு தொடர்பான விவாதம் நேற்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் சட்டமூலத்திற்கு ஆதரவாக 154 வாக்குகளும் எதிராக 2 வாக்குகளும் பதிவாகின. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது மதிப்பீட்டின் பின்னர் சட்டமூலம் திருத்தங்களின்றி நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரினால் கடந்த ஜனவரி மாதம் 7ஆம் திகதி முதலாவது மதிப்பீட்டிற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன நேற்றிரவு தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தினார். இதற்கமைய குறித்த சட்டம் 2026ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமாக நடைமுறைக்கு வருகின்றது.
மகாபலி அதிகார சபையின் செயற்பாடுகள் மற்றும் கிபுல் ஓயா நீர்ப்பாசன திட்டம் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். விவசாய மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KT Lalkantha தலைமையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்ற விசேட கூட்டத்தில் ரவிகரன் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதன்போது உத்தேச கிவுல் ஓயா திட்டத்தினால் ஏற்பட போகும் பேராபத்துகளையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மகாபலி அதிகார சபை என்பது தமிழர்களின் பூர்வீக காணிகளை பறித்து பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் ஒரு கட்டமைப்பாகவே செயற்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த திட்டத்தினால் வவுனியா வடக்கிலுள்ள காஞ்சூரமோட்டை, வெடிவைத்த கல் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழர்களின் 910 ஏக்கர் பூர்வீக வயல் நிலங்கள் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலம் ஏற்கனவே குடியேற்றப்பட்ட மற்றும் குடியேற்றப்படவுள்ள 6000 பெரும்பான்மையின குடும்பங்களை பயனடைய உள்ளதாகவும் துரைராசா ரவிகரன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கொக்கு தொடுவாய் பகுதியில் 30 பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு தலா 25 ஏக்கர் வீதம் காணிகள் வழங்கப்பட்ட போது முன்னாள் அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வாவின் தங்கையும் அதில் அடங்கியுள்ளதாக அவர் பகிரங்கமாக வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் திட்டத்தின் பாதகங்கள் குறித்து மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் ஆராய்ந்து தீர்மானங்களை முறையாக சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் லால்காந்த கேட்டுக் கொண்டார். வடக்கில் மகாபலி அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் காணிகளை விடுவிப்பது தொடர்பாக இந்த மாதமே விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நடத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார்.
முன்னாள் வர்த்தக மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரனுக்கு விதிக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு பயணத்தடை தற்காலிகமாக தளர்த்தப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ். போதரகம இதற்கான அனுமதியை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். எதிர்வரும் 28ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரை மாத்திரம் இந்த வெளிநாட்டு பயணத்தடை தற்காலிகமாக தளர்த்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பயண தடையை தளர்த்துவதற்காக நெருங்கிய உறவினர் ஒருவரின் மேலதிக சரீர பிணையை முன்னிலைப்படுத்த வேண்டும் என பிரதம நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் சார்பில் முன்னிலையாகும் பிணையாளியின் வெளிநாட்டு கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். தனிநபர் ஒருவருக்கு மணல் அகழ்வு அனுமதி பத்திரம் பெற்றுக் கொடுப்பதற்காக 15 லட்சம் ரூபாய் கையூட்டல் பெற்றமைக்கு உடந்தையாக இருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே எஸ். வியாழேந்திரனுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்திரதிஸ்ஸ விடுத்த கோரிக்கையினை ஏற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்போது கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு சார்பில் முன்னிலையான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக எஸ். வியாழேந்திரனின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதால் குறிப்பிட்ட காலத்திற்குள் மாத்திரம் பயணத்தடையை தளர்த்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாட்டில் பாலியல் ரீதியான குற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்துள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை தெரிவித்துள்ளது. எனவே இந்த பாலியல் ரீதியான குற்றங்களை தடுப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார்.
2026 ஜனவரி 13ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இலங்கையிலே conflict related sexual violence CRSV மோதல்கள் சார் பாலியல் வன்முறை என்பது இன்னும் நீடித்ததாகவே இருக்கிறது. அதற்கான நீதி வழங்குகின்ற பொறிமுறையோ செயல்பாடுகளையோ இலங்கை அரசு முன்னெடுக்கவில்லை என்பதை அறிக்கையாக அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இது தொடர்பாக இலங்கை அரசினுடைய யாராவது ஒரு அமைச்சர்களாலேயோ அல்லது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளாலேயோ தீர்க்கமான பதில்கள் எதுவும் இலங்கையில் வழங்கப்படவில்லை என்பதும் ஒரு நம்பிக்கை ஈனத்தை தந்திருக்கிறது. பாலியல் ரீதியாக ஒருவரை வஞ்சித்தல், பாலியல் ரீதியாக அவர்களை கொடுமைப்படுத்துதல் என்பது ஒரு போர்க்களத்திலே செய்யப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே நடந்த யுத்தத்திலே அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளால் இவ்வாறு செய்யப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இந்த அரசு அந்த காலகட்டங்களில் இருக்கவில்லை என்றாலும் இங்கு நடந்த இந்த மனித குலத்துக்கு எதிரான மிக மோசமான இந்த குற்றங்களை விசாரிப்பதற்கு இந்த அரசிடமிருந்து என்ன பதில் இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் கேட்கிறோம்.
நாட்டில் உள்ள கடந்த கால தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை இனவாத ரீதியாக ஒடுக்கும் போது அதனை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். மாறாக இனவாத முரண்பாடுகளை மேலும் ஊக்குவித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் மக்கள் அல்லது முஸ்லிம் மக்கள் இனவாத ரீதியாக பாதிக்கப்பட்டார்கள், வஞ்சிக்கப்பட்டார்கள், ஒடுக்குமுறைக்குள்ளாக. அவ்வாறு தமிழ் மக்கள் ஒடுக்குமுறைக்குள்ளாக்கப்படுகின்ற போது இந்த பாராளுமன்றத்தில் இன்றைக்கு இந்த ஓய்வூதியத்தையும் பெற்றுக்கொண்டு, சம்பளத்தையும் பெற்றுக்கொண்டு, ஏனைய சலுகைகளையும் பெற்றுக்கொண்டு, போதாக்குறைக்கு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் எல்லோருமே நாட்டின் இனவாதத்தை உள்ளாது ஒழிப்பதற்கு அல்லது மக்களிடையே ஒரு இன நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு, மதங்களுக்கு இடையிலே ஒரு நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுத்தார்களா அல்லது அவைகளை இல்லாதொழித்து மேலும் இந்த இன முரண்பாடுகளை ஏற்படுத்தினார்களா என்று தேடி பார்க்கின்ற பொழுது எங்கள் அனைவருக்கும் ஒரு வேதனைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. இவர்கள் கடந்த பல தசாப்தங்களாகவே நாட்டின் இனவாத ரீதியான பாகுபாடுகளுக்கு சோறு போட்டு தீனி போட்டு வளர்த்தவர்களாக இருந்தார்களே தவிர அதிலிருந்து எமது மக்களை மீட்டெடுப்பதற்கு ஏதுவானவர்களாக மாறவில்லை.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்புக்கிணங்க AI Impact Summit 2026 மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்தியாவுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த நாட்டின் உயர்மட்ட அரசியல் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் மாநாட்டுக்கு வருகை தந்துள்ள ஏனைய நாட்டு தலைவர்களுடனும் முக்கிய கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி ஈடுபடவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவை மனித குலத்தின் நன்மைக்காக பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்ட AI Impact Summit 2026 மாநாடு புதுடெல்லியில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை 19ஆம் தேதி உரையாற்றவுள்ளார். AI Impact Summit 2026 மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை புதுடெல்லி இந்திரா காந்தி சர்வதேச வானூர்தி நிலையத்தை சென்றடைந்தார். இந்திய மத்திய இணையமைச்சர் ஸ்ரீராஜ் பூஷன் சௌத்ரி உள்ளிட்ட குழுவினரால் ஜனாதிபதிக்கு வரவேற்பளிக்கப்பட்டது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் மாத்தளை, பொலன்னறுவை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரேண்டி ஃபைன் முஸ்லிம்களுக்கு எதிராக முன்வைத்துள்ள அவதூறு கருத்துக்கள் அந்த நாட்டில் பெரும் அரசியல் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளன. ஜனநாயக கட்சியினர் மற்றும் மனித உரிமை அமைப்புகள் இவருக்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதோடு அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். புளோரிடா மாகாணத்தைச் சேர்ந்த அமெரிக்க பிரதிநிதிகள் சபை உறுப்பினர் ரேண்டி ஃபைன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது எக்ஸ் தள பக்கத்தில் சர்ச்சைக்குரிய பதிவு ஒன்றை வெளியிட்டார். சுமார் 4 கோடிக்கும் அதிகமானோரால் பார்க்கப்பட்ட அந்த பதிவு சர்வதேச அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனநாயக கட்சியின் சிறுபான்மை தலைவர் ஹக்கீம் ஜெஃப்ரிஸ் ரேண்டி ஃபைனை இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் அருவருப்பான மதவெறியர் என்று விமர்சித்துள்ளார்.
அமெரிக்காவின் மத்தியஸ்தில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெற்று வரும் ரஷ்யா யுக்ரைன் இடையிலான மூன்றாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தையின் முதல் நாள் நிறைவடைந்துள்ளது. சுமார் 6 மணி நேரம் நீடித்த இந்த பேச்சுவார்த்தை மிகவும் பதட்டமான சூழலில் நடைபெற்றதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்கோஃப் மற்றும் அவரது மருமகன் ஜாரெட் குஷ்னர் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னின்று நடத்துகின்றனர். யுக்ரைன் தரப்பில் ருஸ்டம் உமரோவ் தலைமையிலான குழுவும், ரஷ்ய தரப்பில் புட்டினின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமையிலான குழுவும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றுள்ளன. எனினும் முதல் நாள் பேச்சுவார்த்தையின் முடிவுகள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ரஷ்யா யுக்ரைனின் 12 பிராந்தியங்கள் மீது 400 ஆளில்லா வானூர்தி மற்றும் 30 ஏவுகணைகளை கொண்டு பாரிய தாக்குதலை நடத்தியது. இதில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து யுக்ரைன் தரப்பிலிருந்து ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் பெல்கொரட் எல்லைப் பகுதி மீது ஆளில்லா வானூர்தி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பங்களாதேஷின் புதிய பிரதமராக பதவியேற்றுள்ள தாரிக் ரஹ்மானுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உத்தியோகபூர்வ அழைப்பு விடுத்துள்ளார். இந்திய மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா நேற்று டாக்காவில் தாரிக் ரஹ்மானை சந்தித்து பிரதமர் மோடியின் வாழ்த்துக் கடிதத்தை நேரில் வழங்கினார். அந்த கடிதத்தில் தாரிக் ரஹ்மான் தனது மனைவி சுபைதா மற்றும் மகள் ஜைமா ஆகியோருடன் தமக்கு வசதியான நேரத்தில் இந்தியாவுக்கு பயணம் செய்யுமாறு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை ஜனநாயக முற்போக்கான மற்றும் உள்ளடக்கிய தேசத்தை கட்டியெழுப்ப பங்களாதேஷுக்கு உதவ இந்தியா தயாராக உள்ளது என்றும் ஓம் பிர்லா இதன்போது தெரிவித்தார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உலக வங்கியிடமிருந்து 400 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை பெறுவதற்கான முன்மொழிவிற்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த நிதியுதவியானது நாட்டின் போட்டித்தன்மையை மேம்படுத்துதல் மற்றும் பொருளாதார ஆளுகையை சீரமைத்தல் ஆகிய முக்கிய தூண்களின் கீழ் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அதன்படி இலங்கையின் போட்டித்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்தல், பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்துதல் மற்றும் வலுவான நிலையான பொருளாதார வளர்ச்சியை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இந்த நிதி வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரின் பதவிக்காலம் நீடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கம்பீரின் தற்போதைய ஒப்பந்தம் 2027ஆம் ஆண்டு ஒருநாள் உலகக் கிண்ணத்துடன் முடிவடைகிறது. இருப்பினும் சில நிபந்தனைகளின் அடிப்படையில் அவரது பதவிக்காலம் 2028ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக் வரை நீடிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது நடைபெற்று வரும் 20க்கு 20 உலக கிண்ணம் மற்றும் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஒருநாள் உலக கிண்ணம் ஆகியவற்றில் இந்திய அணி சிறப்பாக செயற்பட்டால் மட்டுமே இந்த நீடிப்பு சாத்தியமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 128 ஆண்டுகளுக்கு பின்னர் கிரிக்கெட் ஒலிம்பிக்கில் மீண்டும் சேர்க்கப்படுவதால் இந்திய அணிக்கு தங்கப்பதக்கத்தை பெற்றுத் தருவதை கம்பீர் தனது ஒரு முக்கிய இலக்காக கொண்டுள்ளார் என இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன. இதேவேளை சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் மேலும் 3 போட்டிகள் இன்று இடம்பெறவுள்ளன. அதன்படி தென்னாப்பிரிக்கா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு இடையிலான போட்டியும், நமீபியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான போட்டியும், இந்தியா மற்றும் நெதர்லாந்துக்கு இடையிலான போட்டியும் இன்று நடைபெறவுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டம் அமுலுக்கு வந்துள்ளது. வடக்கில் மகாபலி அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது தொடர்பில் விரைவில் கலந்துரையாடப்படவுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனுக்கு எதிரான வெளிநாட்டு பயணத்தடை தளர்த்தப்பட்டுள்ளது. பாலியல் குற்றங்களை தடுக்க அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு உள்ளிட்ட சில பகுதிகளில் இன்று பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. முஸ்லிம்களுக்கு எதிரான வன்ம கருத்து அமெரிக்க அரசியலில் விமர்சனங்கள் வெளியிடப்படுகின்றன.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.